காஃபி நல்லா இருக்கா சார்? நானே போட்டு கொண்டு வந்தேன்.
உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கியா? கியூர் ஆனதுக்கு அப்புறம் கூட உன்னை வீட்டில் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே.
10 வருஷமா என்ன நடந்ததுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது சார். 12 வயசுல பார்த்த தங்கச்சி புள்ளையும் குட்டியுமா இருக்கா. அவ புள்ளைகிட்ட என்ன காமிச்சு பைத்தியக்கார மாமா வராரு, பைத்தியக்கார மாமா வராருங்கிறா. கொஞ்சம் கூட பிடிக்கல சார். இந்த வாழ்க்கையே எனக்கு சந்தோஷமா இருக்கு சார்.
ம், சரி நீ போ.
சரிங்க சார். வணக்கம் மேடம்.
வாங்க மேடம். கண்ணப்பனை பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
நேற்று நைட் ஒரு பண்ண கலவரத்தை வார்ட் பாய் சொல்லியிருப்பாங்களே. அவனை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. 10 வருஷமா நான் அவனை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நீங்க அவனை குணப்படுத்த கும்பகோணம் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே, it's dangerous.
நீங்க 10 வருஷமா தான் அவரை பார்த்துட்டு இருக்கீங்க. நான் என்னோட சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்துட்டு இருக்கேன். சூரியனை எழுப்பி விடியலா சொல்ற அந்த சுறுசுறுப்பு, விலங்குகள் கிட்ட அவர் காட்டுற அன்பு, எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்கிற அந்த முகம், அது கண்ணப்பன் அங்கிள் கிட்ட மட்டும்தான் வரும், வேற யார்கிட்டயும் வராது. அந்த கண்ணப்பன் அங்கிளை நான் பார்க்கணும்.
சோ உங்க ஈகோவால அவனை கொல்ல போறீங்க.
சாரி சார், இது ஈகோ இல்ல, சேலஞ்ச். நான் பார்த்த கண்ணப்பன் அங்கிளை பார்த்தே தீரணுங்கிற சேலஞ்ச்.
மேடம், நீங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க, அவசரப்படுறீங்க. இதனால அவன் உயிருக்கு தான் ஆபத்து.
இல்ல சார், எத்தனையோ உயிர்களுக்கு நல்லது செஞ்ச அந்த அங்கிளை நான் கியூர் ஆக்க போறேன்.
எனக்கு இது சரியாவே படல.
அவர் நினைவுல ஏதோ ஒரு மூலையில பழசுல இன்னும் இருக்கிறதுனாலதான் நேத்து ராத்திரி சூர்யா சூர்யான்னு கத்திருக்காரு. அந்த நினைவுகளை முழுசா வெளியில கொண்டு வரத்துக்கு தான் கும்பகோணத்துக்கு அழைச்சிட்டு போறோம். ட்ரஸ்ட்லேருந்து பெர்மிஷன் லெட்டர் வந்துடுச்சா?
ம், வந்துருச்சு. என்னங்க, பட் இதுல எனக்கு உடன்பாடே கிடையாது.
நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி கண்ணப்பன் அங்கிளை கியூர் ஆக்கி உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன். எனிவே, ட்ரஸ்ட் கிட்ட பெர்மிஷன் லெட்டர் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. நான் வரேன் டாக்டர்.
ம்.
என்னடா அம்பி, நட சாத்தியாச்சு, இவ்வளோ லேட்டாக வரியே?
இல்லை இல்லை, நான் பெருமாளை சேவிக்க வரல, தெரிஞ்ச ஒருத்தரை பார்க்க வந்திருக்கேன்.
ம், சரி சரி.
ஹலோ,
ஹலோ, நான் கண்ணன் பேசுகிறேன்.
எங்கிருந்து பேசுறேன்? ஆயர்பாடியில இருந்தா?
முதல்ல மாமி கிட்ட ஃபோன் கொடு.
அட, கண்ணனுக்கு ரொம்ப அவசரம் போல இருக்கு. ஹலோ, நான் ருக்கு பேசுறேன், தெரியறதா?
தெரியுது, முதல்ல மாமி கிட்ட கொடு.
அந்த கண்ணன் குழலூதுனா கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையா இருக்கும்னு சொல்லுவா. என் கண்ணன் பேசுறதே இவ்ளோ இனிமையா இருக்கே.
ருக்கு, சீக்கிரம் மாமி கிட்ட ஃபோனை கொடு. ஏதோ அவசரமாக பேசணும்னு கோவிலுக்கு வர சொன்னான். நான் இங்கே வரத்துக்குள்ளே அவள் போயிட்டு இருக்கா.
ஓ, போன்ல பேசுற அளவுக்கு வந்தாச்சா? இனிமே வீட்டுக்கு வந்து ஈஷிக்க வேண்டியதுதான் பாக்கி. ஐ, யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா உனக்கு? ராஸ்கல் போனை கட் பண்ணிட்டான். மரியாதை தெரியாது நாய் போனை கட் பண்ணிட்டான். யார்கிட்ட பேசுறான்னு நினைச்சிட்டு இருக்கான் அவன். எங்கடி எங்கடி எல்லாரும் போய் தொலைஞ்சீங்க? ஏய், ஆட்டம் க்ளோஸ், எல்லாம் முடிஞ்சாச்சு. ஏண்டி ஆளாளுக்கு முறை வச்சிருந்தா என்ன ஏமாத்திட்டு இருந்தேள்? வாங்க வாடி, இன்னைக்கு வசமா மாட்டின்றாள்.
என்னண்ணா?
இனிமே என்ன யாரும் ஏமாத்த முடியாது. ஏண்டி கோவிலுக்கு அந்த கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க போறேன்னு நினைச்சா இந்த துபாகோர் கண்ணனை பார்க்கறதுக்கா போனேன்?
இல்லண்ணா, அது வந்து
பேசாத, பேசப்படாது. நான் வாயை தரேன்னு சொன்னா மாத்திரம் திறக்கணும், இல்லைன்னா அடிச்சு மூஞ்ச பேத்துருவேன். ஏய் சொல்லுடி, இப்ப சொல்லுடி, அந்த கண்ணன் தானடி உனக்கு லெட்டர் எழுதினா?
நிஜமா எனக்கு தெரியாதுப்பா.
தெரியாது தெரியாது, உன்னை கொன்னு குழி தோண்டி புதைச்சிருவேன் நாயே.
ஐயோ,
ஏண்டி எல்லாமே சேர்ந்து நாடகமா ஆடுறாள்? உன்னோட போன்ல பேசுவானா, உங்க அம்மாவை கூப்பிட்டு கோயில்ல பேசுவானா, உனக்கு லெட்டர் எழுத மாட்டானாமா? ஆளாளுக்கு முழம் முழமா காதுல பூ சுத்துறடா.
மாப்பிள்ளை, நான் சொல்றத கேளு.
போறோம் மாப்பிள்ளையா மாப்பிள்ளை,
என்ன நடந்ததுன்னா?
குறுக்க பேசாத, நான் கேட்கறதுக்கு மாத்திரம் பதில் சொல்லு. கண்ணங்கிட்ட அர்ஜென்ட்டா பார்க்கணும் வான்னு சொன்னியா?
ஆமா, ஏன்னு கேளுங்கோ.
போறோம் போறோம். ஏன்னு நான் சொல்றேன். எங்க ஆத்துக்காரர் உனக்கும் ருக்குவுக்கும் கல்யாணம் நடக்கிறத இந்த ஜென்மத்துல ஒத்துக்கவே மாட்டார். ருக்குவை எங்கேயாவது இழுத்துட்டு போய் நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு அப்படிதானே?
இல்லண்ணா.
செய்யறதையும் செஞ்சுட்டு என்னடி நொல்ல? உன் பொண்ணே எவ்வளவு பரவாயில்ல, உண்மையை ஒத்துண்டா, கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஓப்பனா பேசுறான். ஆனா நீ எல்லாருக்கும் சொல்றேன் கேட்டுங்க. நான் இப்ப வெளியில போறேன். திரும்பி வரதுக்குள்ள 3 பேரை ஒன்னா உக்காந்து கூடி பேசி ஒரு முடிவெடுங்க. யார் யார் என்னென்ன பண்ணேள், என்னை கவுத்துட்டு ருக்குவுக்கு கல்யாணம் பண்றதுக்கு எப்படியெல்லாம் பிளான் போட்டேள், எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்பிக்கணும். புரியுறதா? நான் வரேன்.
யா, 30 செகண்ட் ஆடை 20 செகண்டாக 10 செகண்டாக கட் பண்ணிக்கங்க சார்.
ஆனால் கான்செப்ட் மாறாமல் இருக்கணுமே.
கண்டிப்பாக வரேன் சார், கட் பண்ணி தரேன். எங்களுக்கும் புது ஆட் பண்ணுறதுல லாபம் தானே. பட் நல்லா ரீச் ஆயிருக்கிற ஆடை எதுக்காக வேஸ்ட் பண்ணணும், அதான் சொன்னேன்.
சரி, கட் பண்ணி அனுப்புங்க, பார்த்துட்டு சொல்கிறோம்.
ஓகே சார், நீங்கள் மாஸ்டர் கேசட் அனுப்புங்க, மற்றது நான் பார்த்துக்கிறேன். Okay, bye sir, thank you.
Okay sir.
Raghavan, இன்னைக்கு லஞ்சுக்கு நீங்க எங்கேயும் வெளியில போக வேண்டாம், என் கூடவே சாப்பிடலாம்.
ஆ சொல்லுங்கள்.
உங்களுக்கு பிடிச்ச தேங்காய் சாதம் கொண்டாந்துருக்கேன்.
சௌந்தர்யா, சாரி, நான் இன்னைக்கு விரதம்.
உங்களுக்கு பிடிக்குமேனு ஆசை ஆசையா செஞ்சு கொண்டாந்துருக்கேன்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் விரதத்தை விட முடியாதா?
சீயர், விரதங்கிறது என்னோட பர்சனல் மேட்டர், யாருக்காகவும் அதை விட்டு கொடுக்க முடியாது. ஹலோ.
ராகவன், என் ரூம்க்கு கொஞ்சம் வரீங்களா?
ஆ வரேன் மேடம். முடிஞ்சால் எல்லாத்தையும் நீங்களே காலி பண்ணுங்க, இல்லை வாட்ச்மேன் கொடுத்துருங்க. Okay. Excuse me madam.
Come.
Thank you.
ஒரு ஹாப்பியான நியூஸ். சுமித்ரா வெட் கிரைண்டர்ஸ்க்கு நம்ம பண்ணி கொடுத்த ஆட்ஸ்னால அவங்க சேல்ஸ் டார்கெட்டே தாண்டியாச்சாம். கான்செப்ட் சொன்னவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, 10,000 rupees check. அவங்க செக் கொடுத்து பாராட்டின மாதிரி நான் உங்க சின்சியாரிட்டி ஹார்ட் ஒர்க்காக சேலரி இன்க்ரிமெண்ட் தரப்போறேன்.
Thank you madam.
இந்த மாசத்துலேருந்து உங்களுக்கு 2000 rupees increment.
Thank you madam.
ஐயோ, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். உங்க இன்வால்மெண்ட்டும் ஹார்ட் ஒர்க்கும் தான் இந்த கம்பெனியோட பக்கபலமே. நீங்க இல்லைன்னா இந்த கம்பெனி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குமாங்கிறதே சந்தேகம்தான். சுமித்ரா வெட் கிரைண்டர்ஸ் கம்பெனில நம்ம பேசின தொகையோட அதிகமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே. ஸோ இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறோம். இன்னைக்கு லஞ்ச் என் கூட தான், ஹோட்டல் தாஜ்ல.
அது வந்து அதில் சாரி மேடம், இன்னைக்கு நான் விரதம்.
இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக விரதத்தை கேன்சல் பண்ணுங்களேன். இன்னொரு நாள் விரதம் இருந்துக்குங்க. என்ன யோசனை? எனக்காக ப்ளீஸ்.
Okay madam.
That's good. Mount ரோட்ல ஒரு வேலை இருக்கு, அது முடிச்சிட்டு ஹோட்டல் போலாம்.
சரி மேடம்.
வணக்கம் மேடம்.
குமார்.
மேடம்.
சேகர்னு ஒருத்தர் மாடலிங் ஆல்பம் கொண்டு வருவாரு. அவர் வந்தா வெயிட் பண்ண சொல்லுங்க. நானும் ராகவனும் லஞ்சுக்கு போயிட்டு.
Okay madam.
பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிக்குங்கோ.
100 வருஷம் சந்தோஷமா சகல சௌபாகியத்தோட இருங்கோ.
பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்குங்கோன்னு சொன்னேன்.
தாத்தா அலையாத தாத்தா, மரியாதை நம்மளை தேடி வரணும், நம்மளே கேட்டு வாங்க கூடாது.
டேய் சுமாரா வா.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க ஆயுஷ்மான் பவ. நல்லா இருக்கும்.
அப்போ நாங்க கிளம்புறோம்.
எங்க கண்ணனாவை காணுமே?
எங்க போனான்னு தெரியலையே.
ராதிகா இங்க இருக்கும்போது கண்ணன் எங்க போனா? பரவாயில்ல, ஆட்டோ வெயிட் பண்றது, நான் கிளம்புறோம்.
ஷியாம், மறந்துடாம ஸ்வீட் பாக்ஸ் குடுறா.
ஸ்வீட் பாக்ஸ் குடுத்துடுறா, பெருச்சாளி மாதிரி நீயே திருடாத.
நானும் அவங்க கூட போய் இறங்கிக்கவா?
ஏமா நீ சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு போயேன்.
கண்ணன் இல்லாத வீட்ல ராதிகாவுக்கு என்ன வேலை? கரெக்ட் தானே?
ராதிகா நீயும் பரப்படுமா?
எங்கடா போன?
ஒரு கஸ்டமரை மீட் பண்ணிட்டு வந்தேமா.
என்னவோ போ, ஒரு விசேஷம்னு யாரும் ஆத்துல இருக்கிறது இல்ல. ராகவன் சாப்பிட்ட உடனே கிளம்பிட்டான், நீ இன்னும் சாப்பிடவே இல்ல.
விடுங்க பரவாயில்ல, பிசினஸ் மேன்னா 1008 வேலை இருக்கத்தான் செய்யும். நான் கிளம்புறேன், பாய். வரேன் கண்ணா.
போயிட்டு வரேண்ணா. வரேம்மா. வரேன்பா.
பாய்.
பத்தோ, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஓ, நீங்களும் புறப்பட்டேளா? கோதை வந்ததுல எல்லாம் மறந்துட்டேன். வாங்க எடுத்து தரேன்.
ஹலோ யார் வேணும்?
ஹலோ, நான் சுந்தரம் பேசுகிறேன், கண்ணப்பனோட கார்டியன். டாக்டர் சரண்யா இருக்காங்களா?
ஒன் செகண்ட் மேடம், உங்களுக்கு தான் சுந்தரம் சார் பேசுகிறார்.
யாரு? ஓகே, சொல்லுங்க சார், உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
சாரிம்மா, வீட்டில் ஒரு விசேஷம், வர முடியல, லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல சார், டாக்டர் முரளி மனசு மாறத்துக்குள்ள சீக்கிரமா வந்துருங்க.
ஓகே டாக்டர், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே வரேன். கண்ணா, கண்ணா, பணம் ரெடி பண்ணிட்டியா?
பா. சாரிப்பா, மறந்துட்டேன்.
என்னாச்சுடா உனக்கு? எப்பவும் எதையும் மறக்க மாட்டியே.
ஒரு 10 நிமிஷத்தில் கொண்டாந்துட்டேன்ப்பா.
என்ன முடிவெடுத்தாள்? 3 பேருமா சேர்ந்து கூட்டு சதி பண்ணதை ஒப்புத்துக்கிறாளா?
நான் ஒன்னு சொல்லட்டுமா?
சொல்லு.
நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்னும் நடந்துள்ள. நான் கண்ணங்கிட்ட பேசணும்னு வர சொன்னதுக்கு காரணமே வேற.
ஓஹோ,
அவனை பார்த்து, இங்க பாருடாப்பா, ருக்கு கிட்ட உன் வாயாலேயே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்காது, வீணா கற்பனை மனசுல வளர்த்துக்காதுன்னு சொல்லிடுன்னு சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன். அப்படி சொன்னாதான் ருக்கும் மனம் மாறுவான்னு நினைச்சேன். ஆனா அவனை அங்க பார்க்க முடியாமலே போயிடுத்து.
இதை என்ன நம்ப சொல்ற இல்ல? ஏண்டி, இன்னும் அந்த லெட்டர் எழுதி யாருன்னு உனக்கு தெரியாது இல்ல?
தெரியாதுப்பா.
என்ன என்ன கேனன் நினைச்சடா? அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போறேன், திரும்ப ஒன்னா சேர்ந்துட்டு பிலிம் காட்டுறாளா? இப்படி உங்களுக்கு பக்குவமா சொன்னா புரியாது. இரு வரேன். இன்னும் அவாவா பொட்டி படிக்கிறதுன்னு கிளம்புங்க.
எங்கன்னா?
புரியலையா? விளக்கமா சொல்றேன். வீட்டை விட்டு வெளியில போங்கடி.
மாப்பிள, இப்படி சொன்னா எப்படி? நாங்க எங்க போவோம்?
எங்கேயாவது போங்க, இல்ல அந்த கண்ணாத்துக்கு போங்க, இல்ல போற வழியில குளம் குட்டை இருக்காது, அங்க போய் செத்து தொலைங்க. ஏய், எதுக்குடி எதுக்குடி அழுதுட்டு இருக்க? வெளியில போன்னு சொல்றேன்ல.
அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணா. வேணும்னா அடிங்கோ, திட்டுங்கோ, வாங்கிக்கிறோம். வெளியில போன்னு மட்டும் சொல்லாதீங்கோ. நாங்க எங்கன்னா போவோம்.
ஏன் உங்க அண்ணன் சுந்தரம் வீட்டுக்கு போ.
போப்போன்னு சொல்லாதீங்கோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயமா இருக்கா? பயமா இருக்கா? ஏடி தப்பு பண்ணும்போது மட்டும் பயம் தெரியலையா?
ஐயோ, திரும்ப திரும்ப தப்பு பண்ணுன்னு சொல்லாதீங்கோ. இங்க யாரும் உங்களை மீறி தப்பு பண்ணிடல. அப்படியே நாங்க தப்பு பண்ணிருந்தாலும் மனசார உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். உங்க கால்ல விழுந்து கேட்டுக்கிறோம். எங்களை மன்னிச்சிருங்கோண்ணா, எங்களை மன்னிச்சிருங்கோ, எங்களை மன்னிச்சிருங்கோ.
சரி, மன்னிச்சுடுறேன், எல்லாத்தையும் மறந்துடுறேன். ஆனா ருக்கு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும். இனிமே எக்காரணத்தை கொண்டும் கண்ணனை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், அவனை மனசால கூட நினைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி தரணும். தருவாளா?
கேக்குறாருல, சொல்லேண்டி.
முடியாதுமா,
முடியாதா?
முடியாதுப்பா.
முடியாதா? தள்ளடி, வாடி வாடி என் கூட வா.
ஐயோ, எங்க அழைச்சிட்டு போறேன்?
அப்பா என்ன
ஐயோ அம்மா,
முடியாது நான் சொல்றேன்.
விடுங்கப்பா. அப்பா, அம்மா,
என்ன திமிரு உனக்கு?
நில்லுங்க
ஏறி
அப்பா, நான் சொல்றது கேளுங்க.
அண்ணா. எங்க போறேன் சொல்லுங்க?
ஏறி உள்ள ஏறு
எங்க அழைச்சிட்டு போறேன் அவளை?
ஏறடி உள்ள.
அவ ஏதோ தெரியாம சொல்லிட்டானா?
போங்கடி போங்கடி.
ஐயோ அம்மா, எனக்கு பயமா இருக்கே. ஏன்னா அவளை எங்க அழைச்சிட்டு போறேன் சொல்லுங்க அண்ணா.
பகவானே, என்ன இது?
ஐயோ அம்மா, என்னம்மா இது?
பகவானே, என்னென்னமோ நடக்கிறதே. மாப்பிள, குழந்தை எங்க கூட்டின்னு போறாரு தெரியலையே.
ஐயோ, எங்க அழைச்சிட்டு போறேன் சொல்லுங்க அண்ணா. ஐயோ, என்ன
அம்மா, பாட்டி, அம்மா.